வணக்கம் சிவாஜி MURASU நேயர்களே. அந்த காலத்தில் கல்யாணம் நடந்தா கல்யாணம் நடக்கிற வீட்டிலேயோ மண்டபத்திலேயோ லவுட் ஸ்பீக்கர் கட்டி பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி பாட்டைத்தான் முதல்ல போடுவாங்க. அது அந்த ஊருக்கே கேட்கும். இது சிவாஜி நடித்த நெஞ்சிருக்கும் வரை படத்தில் வந்த பாட்டு. ஒரு கல்யாண பத்திரிகையை பாட்டாக அமைச்சிருப்பாங்க. இந்த பாட்டை கேட்குறப்போ பொண்ணை பெற்ற தாய் தகப்பனோட உணர்வுகளை கூடுதலாக நெகிழ்ச்சிக்கு உண்டாக்கும் இந்த பாட்டு. ரொம்ப உணர்ச்சிகரமாக நடிச்சிருப்பாரு சிவாஜி அந்த பாட்டில். அந்த மாதிரி நிலைமையில தான் சிவாஜி தன் மகள் சாந்தியோட திருமணத்திலையும் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சிவாஜியோட மகள் சாந்தியோட கல்யாணம் எங்கே எப்படி நடந்துச்சு, அந்த கல்யாணத்துல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாகப்பட்டினத்தை சேர்ந்த பெரும் மிராசுதாரர் குஞ்சு பிள்ளை, அவரோட மகன் தான் நாராயணசாமி. மகள் சாந்திக்கு சாந்தியை அவர் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை சிவாஜி கிட்ட இருந்துச்சு. நல்ல ஒரு பாசமான தகப்பன் ஒரு நல்ல மகளுக்கு செய்ய வேண்டியதை பாசத்தந்த அப்படிங்கிற ஸ்தானத்துல தான் மகளோட திருமணத்தை சிவாஜி செஞ்சு வச்சார் அப்படின்னு சொல்ல வேணும். அங்க இருந்தது உலகத்திலேயே சிறந்த நடிகனா இருந்தல்ல. அந்த கல்யாணத்துல சிவாஜியோட முகத்துல இருந்த பூரிப்பு அதை சொல்லுற மாதிரி இருந்துச்சு. 1968வது வருஷம் அந்த கல்யாணம் நடந்துச்சு. சென்னையில அன்னைக்கு இருந்த பிரபலமான கல்யாண மண்டபம் ஆபஸ்பரி. அந்த கல்யாண மண்டபத்துல தான் சாந்தியோட திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. மாப்பிள்ளை ஊர்வலத்துல வந்த நாராயணசாமிக்கு படத்தயாரிப்பாளர் AL Srinivasan திலகமிட்டு வரவேற்றார். சிவாஜியோட அண்ணன் தங்கவேலு, தம்பி சண்முகம், சிவாஜியோட தங்கை கணவர் வேணுகோபாலு அந்த வைபவத்துல கலந்துகிட்டாங்க. காமராஜர், கக்கன், ப. ராமச்சந்திரன், பக்தவச்சலனும் காங்கிரஸ் கட்சியிலிருந்த அத்தனை பெரிய தலைவர்களும், கருணாநிதி, மதியழகன் அப்படின்னு திமுக தலைவர்களும் வந்து மணமக்களை வாழ்த்துனாங்க. இதுபோக பல கட்சி தலைவர்களும் அந்த கல்யாணத்துல கலந்துகிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை பிரபலங்களும் கலந்துகிட்ட திருமண விழாவா அது இருந்துச்சு. உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்ததால அண்ணாவால அந்த திருமணத்துல கலந்துக்க முடியல. அப்ப அவர் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தார். திருமணம் முடிஞ்ச பின்னால மணமக்கள் அண்ணா கிட்ட கூட்டிட்டு போய் ஆசி வாங்க வச்சார் சிவாஜி கணேசன். தமிழ்நாட்டை தவிர்த்து வேற மொழி பிரபல கலைஞர்களான வட இந்திய ஸ்டார் ராஜ் கபூர், சஞ்சீவ் குமார், நாகேஸ்வர ராவ், ராஜ்குமார், NT Ramarao, Prem Nazir எல்லாரும் வந்திருந்தாங்க.
பிரபல தமிழ் நடிகர் நடிகைகள் எல்லோருமே அங்க ஆஜராயிருந்தாங்க. திருமணத்துக்கு வந்திருந்த கூட்டத்தால அந்த மண்டபத்தை சுத்தி இருந்த அத்தனை வீதிகளும் டிராபிக் ஜாமால திணறி போயிடுச்சு. ஏகப்பட்ட போலீஸ் இருந்தும் கூட்டத்தை சமாளிக்க முடியல. லதா மங்கேஷ்கர் வந்தப்ப சிவாஜி ரொம்ப குனிஞ்சு கும்பிடு போட்டு அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தார். அதை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஜெய்சங்கர், நாகேஷ் இன்னும் பல பிரபல நடிகர்கள் கூட கல்யாணத்துல ஓடி ஆடி வேலை செஞ்சாங்க. அது மட்டுமல்லாம கல்யாண பந்தி பரிமாறுகிற வேலையும் பல பெரிய நடிகர்கள் செஞ்சாங்க. சிவாஜி அந்த கல்யாணத்துல எப்படி இருந்தார்னு ஏவிஎம் ராஜன் சொன்ன ஒரு கருத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் என் மனைவி புஷ்பலதாவோட வந்து மணமக்களை வாழ்த்தினப்ப பக்கத்துல இருந்த சிவாஜியை பார்த்தேன். சிவாஜி தந்தையா நின்ன காட்சியை பார்த்து ரொம்ப நெஞ்சுருகி போயிட்டேன். என்ன வா ராஜன் அப்படின்னு கூப்பிட்டாரே தவிர அவரோட கண்ணு ரெண்டும் மகளையே பார்த்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருந்துச்சு. அந்த டயத்துல அவர் ரொம்ப சிம்பிளா இருந்தார். வெள்ளை வேட்டி சட்டையில இருந்தாலும் தங்கச்சிலை நிக்கிற மாதிரியே அவர் நின்னுகிட்டு இருந்தார். மகள் மேல ரொம்ப அபரிதமான பாசம் வச்சிருந்த அந்த நல்லவரை பார்த்தது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு என்று அந்த சிவாஜியோட அப்ப இருந்த மகிழ்வு நிலையை குறிப்பிட்டிருக்கிறார் ஏவிஎம் ராஜன்.
நெற்றி திலகமும் தாலியும் நிலைத்து வாழ்கவே.
சாந்தி நாராயணசாமியோட திருமண வரவேற்பு நாகப்பட்டினத்துல நடந்துச்சு. திருமண வரவேற்புக்கு சென்ற சிவாஜி அவுரித்திடல் பக்கத்துல இருந்த காவல்துறை உயர் போலீஸ் அதிகாரி ஆபீசர் வீட்டில் தங்கியிருந்தார். காடவர் கோன்பாடி மாளிகையில் திருமண வரவேற்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்துச்சு. மக்கள் கூட்டத்தால நாகையே திணறி போயிடுச்சு. நாகையில சாந்தியோட திருமண வரவேற்புக்கு கூடிய கூட்டம் போல அதுக்கு முன்னால எந்த நிகழ்வுகளுக்கும் அது போல கூட்டம் கூடுனது இல்லை. போலீஸ் ஆபீசர் வீட்டில் இருந்து காடவர் கோன்பாடி மாளிகை வர சிவாஜியை ஊர்வலமா அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது மாப்பிள்ளை நாராயணசாமி குடும்பத்தோட விருப்பம். மேலதாளங்கள் முழங்க அவுரித்திடலில் இருந்து சிவாஜி ஊர்வலமா அழைச்சு வரப்பட்டார். ராஜராஜ சோழ தஞ்சை கோயில் குடமுழுக்கு விழாவுக்காக அரண்மனையில இருந்து ஊர்வலமா கிளம்பி சென்றது போல இருந்தது சிவாஜியோட வரவேற்பு ஊர்வலம். சிவாஜி வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே சாலைகளோட ரெண்டு பக்கமும் மக்கள் வெள்ளம் அலை மோதியது. சிவாஜியை பார்க்க கூடின கூட்டத்தால நாகப்பட்டினமே திணறி போயிடுச்சு. ஒரு பெரிய அரச ஊர்வலமா இதை நடத்தினாங்க மாப்பிள்ளை குடும்பத்தார். மணமகள் மணமகன் திருமண வரவேற்பு வைபவத்துல மாப்பிள்ளையோட மாமனாருக்கு நடந்த ஒரு பெரிய ராஜபோக ஊர்வலம் நடந்த நிகழ்வு சிவாஜிக்கு மட்டுமே நிகழ்ந்ததா இருக்கும். சிவாஜியோட மகள் சாந்தி அன்னை இல்லத்தோட ராசியான குழந்தை. சிவாஜியோட வாழ்க்கையில நடந்த பெரிய வெற்றி எல்லாம் சாந்தி பிறந்த நேரத்துல கிடைச்சதா சிவாஜிக்கு ஒரு நம்பிக்கை. தன்னோட மூத்த மகள் சாந்தி மேல சிவாஜி உயிரையே வச்சிருந்தார். சிவாஜியோட தம்பி சண்முகத்துக்கும் சாந்தி அப்படின்னா உயிர். அன்னை இல்லத்தோட அதிர்ஷ்ட லட்சுமிக்கு கல்யாணம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மகிழ்வான பெரிய விழா.
ஆனாலும் சிவாஜி எந்த படாடோபமும் இல்லாம ரொம்ப சிம்பிளாகத்தான் அந்த கல்யாணத்துல கூட இருந்தார். அதுதான் சிவாஜி.
சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். அம்மா நீ வாழ்க ஆயிரம் காலம், உன்னால் நான் வாழ்கிறேன்.
கண் திறந்த நேரம் முதல் கை கொடுத்த தெய்வமன்றோ. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.